வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சீர்காழி தோப்படி மாரியம்மன் கோவில் பங்குனி உற்சவம் திருவிழா. திரளான பக்தர்கள் பால்குடங்கள், அலகு காவடிகள், பறவை காவடி எடுத்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சட்டைநாதர் சுவாமி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட தோப்படி மாரியம்மன் கோவில் உள்ளது. சக்தி தலமான இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பத்து நாட்கள் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி நிகழ் ஆண்டு உற்சவம் கடந்த இருபதாம் தேதி கோவிலில் காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு, இரவில் அம்மன் திருவிழா நடைபெற்று வந்தது. விழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று பால்குடங்கள் வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் இருந்து திரளான பெண்கள் பால்குடங்கள், அலகு காவடிகள், பறவை காவடிகள் எடுத்துக்கொண்டு முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக கோவிலை சென்றடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம், தீபாராதனை நடந்தது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்கள் வடம் பிடித்து சிறிய தேரோட்டம் நடைபெற்றது.